ஏன் இறைவனை வணங்க வேண்டும்? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அடுத்த நொடி உங்களுக்கு என்ன நடக்கும் என்பது உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கின்றதா? நிச்சயம் கிடையாது. அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. அது இறைவன் கண்ட்ரோல்ல இருக்கு, இறைவனுடைய கைகள்ல இருக்கு. நீங்க வாழ்க்கையில நல்ல ஆனந்தமா போயிட்டு இருக்க வரைக்கும் எந்த சிக்கலும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு பயம் வரும். அது எந்த பயமா இருந்தாலும் சரி, எதிர்காலம் பற்றிய பயமோ அல்லது பணம் பற்றிய பயமோ அல்லது வேற எந்த விதமான பயமோ உங்களை தொற்றிக் கொள்ளும் பொழுது, பிரச்சனையோ உங்களை தொற்றிக் கொள்ளும் பொழுது, அந்த பயத்தினால் உங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்படும். அந்த பதட்டத்தினால் நீங்கள் செய்யும் செயல் முழுமையடையாது. அந்த பதட்டத்தினால் உங்களது தனித்தன்மையை இழந்து பதட்டம் அடைந்து செயல்களை தவறா செஞ்சிருவீங்க. இந்த இடத்துலதான் நீங்க இறைவனை பற்றும் பொழுது, இறைவனை வணங்கும் பொழுது, அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்குங்கிறத கண்ட்ரோல் இறைவன் கையில இருக்குன்னு சொன்னேன் அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய இறை சக்தியை நீங்கள் பற்றி வணங்கி நீங்கள் அந்த இறை வழிபாட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தையும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை அந்த இறையருள் உங்களுக்கு காட்டும். அதாவது நீங்க தனியா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளாம, நீங்க தனியா அந்த பயத்தை எதிர்கொள்ளாம, இறை சக்தியின் துணையோடு அந்த பயத்தை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காகத்தான் இறைவனை நாடுங்கள், இறைவனை தேடுங்கள், இறைவனை வணங்குங்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. வாருங்கள், இறைவனை நாடி இறைவனை சரணடைவோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.